Sri Sai உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலிருந்து பிறந்த பெண் குழந்தையோட ஒரு க்யூட்டான யூனிக்யூ கலெக்ஷன் தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம என்னதான் காஸ்ட்லியாக ரெடிமேடாக நம்ம ஒரு dress எடுத்தாலும் செமி ஸ்டிச்சஸில் தாங்க அது நம்மளுக்கு கிடைக்கும். 100 ரூபாய் டெய்லர்கிட்ட கொடுத்து மேல் தையல் போட்டால் மட்டுமே தான் அந்த ட்ரெஸ்ஸை நம்ம போட்டு அழகு பார்க்க முடியும். ஆஸ் ஏ டெய்லராக அந்த மாதிரி இல்லாமல் எடுத்த உடனே குழந்தைங்களுக்கு போட்டு பார்க்குற மாதிரி ஒரு dress ரெடி பண்ணணும்னு நினச்சி ஆரம்பித்தது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு. இதை நம்ம சொந்தமாக நேரடி பார்வையில் நான் நேரடி விற்பனையில் தயார் பண்ணிகிட்ருக்கேங்க. பிறந்ததுலேருந்து 3 மாதம் வரைக்கும் பாப்பாவுக்கு இது நீங்கள் போட்டு அழகு பார்க்கலாம். எடுத்த உடனே மஞ்சள் வச்சு நீங்கள் உடனே பாப்பாவுக்கு வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தரத்தில் தான் நாங்கள் இதை தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் லைனிங் வித் டிசைனிங் ஒரு கூட ரொம்ப கேரிங்காக இதை தயார் பண்ணிகிட்ருக்கோம். பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈஸியாக வியர் பண்ணலாம். ஸோ நம்ம dress பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பாப்பா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So thank you all.